பிள்ளைகளை வளர்த்து முன்னேற்றுவதில் பெரும் பொறுப்பும் பங்கும் வகிப்பது தந்தையா தாயா? தாயினுடைய பெருமையை பேசுவதற்கு வாங்கம்மா சோபனா அவர்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இளங்கோவடிகள் ஏந்திய தமிழே, கம்ப நாடன் கண்ட தமிழே, வள்ளுவன் வீட்டில் வளர்ந்த தமிழே, பாரதி தூவலில் பழுத்த தமிழே, உன்னை வணங்குகிறேன். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம்.
பார்ப்பதற்கு பொன்வண்டாய், பழகுவதற்கு கற்கண்டாய், எங்கள் அணிக்கு பூச்செண்டாய், எதிரணிக்கு அணுகுண்டாய் வீற்றிருக்கும் நடுவர் அவர்களுக்கும்.
உலகத்துல என்னைய பார்த்து அணுகுண்டுன்னு சொன்ன ஒரே ஆளு.
கற்கண்டு கூட சொன்னேன் ஐயா.
கற்கண்டுனா மென்னு தின்றுவாங்க.
திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை காண பெரும் திரளாக வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான பணிவான வணக்கங்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் நடித்த படத்திலிருந்து ஒரு அருமையான பாடலோடு ஆரம்பிக்கிறேன்.
இந்த ஒளிபரப்பு தொடங்குகிறது.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை. நம்மை என்றும் பேணி காப்பவள் தாய்தான்.
எம்ஜிஆர் சொல்லிட்டார்.
ஆமாம்.
அப்புறம் என்ன, நான் எதுக்கு?
நடுவர் அவர்களே, எனக்கு முன்னாடி பேசின பொன்சங்கர் சொன்னாரு, பையன் லேட்டா வந்தா அடிச்சு துரத்து வாரான், இல்லைன்னா பச்சை புள்ள சவத்த புள்ளைய கூட்டிட்டு வந்துருவானா.
ஏன் கருத்த பிள்ளை வராது?
பையன்லாம் இன்னைக்கு சீக்கிரமா தாங்க வர்றாங்க, இந்த அப்பாக்கள் தான் தினமும் லேட்டா வர்றாங்க. கேட்டா ஆபீஸ்ல மீட்டிங்கு ஆடிட்டிங்கு அப்படின்னு வாய் திறந்தாலே பொய் தான். பையன் சவத்த புள்ளைய கூட்டிட்டு வந்தா பரவாயில்ல நடுவர் அவர்களே, லேட்டா வர்ற அப்பா சவத்த புள்ளைய கூட்டிட்டு வராம இருக்கணும்.
சரி, உங்க கவலை உங்களுக்கு.
அப்புறம் சொன்னாரு, அம்மானா அன்பு, அப்பானா அறிவு. ஏன் அம்மாக்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா?
அதானே எனக்கே கஷ்டமா இருக்குமா?
அன்போடு சேர்த்து அறிவையும் ஊட்டுபவள் தாய் மட்டும்தான்.
இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல குழந்தைங்களுக்கு அறிவை ஊட்டக்கூடிய ஆசிரியர்களில் 80% மேல தாயுள்ளம் கொண்ட பெண்கள் தான் ஆசிரியர்களாக இருக்கிறாங்க நடுவர் அவர்களே.
இன்னைக்கு வந்து ஷீல்டு வாங்கின எல்லாருமே பெண்களா தானே இருந்தாங்க.
ஆமா நடுவர் அவர்களே, அவங்கதான் அறிவை வளர்க்குறாங்க.
அதெல்லாம் சொல்லுங்க. ஆமா, Tamil ஐ வளர்க்குறாங்க. அப்பெல்லாம் சும்மா வேஸ்ட்.
பொண்ணு சமைச்சு தந்ததை பார்த்து அப்பா கண்ணீர்ல அப்பாவுக்கு ஆனந்த கண்ணீர் வந்துச்சாம்.
வெந்நீர் வந்து
அது ஆனந்த கண்ணீர் இல்லை நடுவர் அவர்களே, நாளைக்கு வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ள இந்த சாப்பாடை சாப்பிட்டு எவ்வளவு கஷ்டப்படுவானோ அப்படின்னு வர்ற கண்ணீர் அது.
ஏமா அம்மா தானே சமையல் சொல்லி கொடுத்துருப்பாங்க.
அதனாலதான் அவங்க பொண்ணு தப்பா செய்யறத அம்மா சரி பண்ணி சொல்லி கொடுப்பாங்க நடுவர் அவர்களே.
எனக்கு தெரியும், நீங்க சமாளிக்கிறீங்கன்னு தெரியும்.
இல்ல, அம்மா வந்து பொண்ணையும் பொண்ணுக்கும் பார்ப்பாங்க, வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ளைக்கும் பார்த்து
மாப்பிள்ளைக்கும் சமையல் சொல்லி கொடுத்துருவாங்க.
இல்ல நல்லபடியா பொண்ணு செய்யற தவிர திருத்தி சொல்லி கொடுப்பாங்க.
சரி சரி.
நடுவர் அவர்களே, நமக்கு செஸ் பிளேயர் பிரக்ஞானந்தா நம்ம எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில இருந்து வந்து உலக அளவுல புகழ் பெற்றிருக்கிறார். ஒரு தடவை இன்டர்வியூல அவரை கேட்கிறாங்க, உங்கள் வெற்றிக்கு யார் முக்கிய காரணம்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, எங்க அம்மா என் கூட இருந்தா போதுங்க, அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க, நான் கேம்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணா போதும் அப்படின்னு சொன்னாரு. என்னுடைய வெற்றிக்கு முக்கிய காரணம் எங்க அம்மா தான் அப்படின்னு வந்து சொன்னாரு. அந்த சிங்க பெண்ணுக்காக நம்ம எல்லாம் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
அது உண்மைங்க, அவங்க சொல்றது சரி. நாகலட்சுமி அம்மா
அடுத்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துறது யாரு?
அன்னை Tamil மன்றம்.
அன்னை Tamil மன்றம். ஏன் அவங்க தந்தை Tamil மன்றம் பேர் வைக்க கூடாது?
அடுத்து ஏதாவது தொடங்கினா வைப்பாங்க.
தந்தை Tamil அப்படிங்கிற ரைமிங்கா வந்திருக்கும்ல, அந்த Tamil ஐ கூட குழந்தையா அன்னை வளர்க்கறதுனாலதான் பல ஆயிரம் ஆண்டுகளாக Tamil இன்னும் செழிப்பா வளர்ந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி அன்னை Tamil மன்றமும் மகளிர் அணியும் சக்தியோடு பல ஆயிரம் நிகழ்ச்சிகளை நமக்காக தந்து கொண்டே இருப்பார்கள்.
அதுல நீங்களும் பேசுவீங்க.
ஐயா, அம்மா இருந்த வரைக்கும் எல்லா குழந்தைங்களும் ஒன்னா இருந்தாங்க. அம்மா என்னைக்கு போனாங்களோ அன்னைக்கே எல்லா குழந்தைகளும் தெரிச்சு சதறிட்டாங்க. குழந்தைங்கெல்லாம் ஒன்னா இருந்தா தானே குடும்பம் நல்லா இருக்கும்.
இது ஏதோ சின்னம்மா பேசுற மாதிரியே இருக்கு.
வெளிநாட்டுல இங்குள்ள அப்பாக்கள் கஷ்டப்படுறாங்க, உண்மைதாங்க கஷ்டப்படுறாங்க. இவங்க மாதிரியே அம்மாக்களும் அங்க தனியா தான் வாழ்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பெண் தனியா வாழ்றது அவ்வளவு சுலபம் இல்லைங்க. அவங்க எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு குழந்தைகளை நல்லபடியா வளர்த்து ஆளாக்கி கொண்டு வர்றாங்க. நடுவர் அவர்களே, வாழ்க்கையில் தியாகம் செய்பவர்கள் தந்தையாக இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையையே தியாகம் செய்யக்கூடியவர்கள் தாய் மட்டும்தான்.
சொல்லுங்க.
ஐயா, இங்க பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் நடத்துவாங்க.
சரி,
அந்த பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்க்கு வர்றது பாத்தீங்கன்னா அம்மாக்கள் தான் வருவாங்க. பெரும்பாலும்
அப்பா தான் ஆபீஸ் போயிருப்பார்ல.
அம்மாக்கள் தான் வருவாங்க. வெள்ளிக்கிழமை தானே வைப்பாங்க மோஸ்ட்லி. அதனால அப்பா அப்படியே தப்பி தவறி அப்பாக்கள் வந்தாலும் அம்மாக்கள் தான் டீச்சர் கிட்ட பேசுவாங்க. அப்பா
ஷையா இருப்பாரு.
டீச்சரை பார்க்க மட்டும்தான் வருவாங்க ஐயா.
அப்படி அவர் வந்தாருன்னா நீங்க அனுப்ப மாட்டீங்களே.
அப்படியே அப்பாக்கள் டீச்சர் கிட்ட பேசிட்டாலும் அந்த அப்பா பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் எப்படி இருக்கும் தெரியுமா? அப்பா பையனை பத்தி கேட்பாரு, இதுக்காக அஞ்சா அப்பா இனிமே வீட்டுக்கு ரவானா அப்பா என் மூஞ்சியில நிக்காதா அப்பா அப்படின்றாரு.
இவ்வளவு நேரம் நல்லதனமா போகுது.
அதனாலதான் நாங்க சொல்றோம், இனிமே பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வைக்க கூடாது, மதர்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கே வச்சிடலாம்.
நீங்க எதுக்கும் பள்ளிக்கூடம் தொடங்கி வைங்க.
எதிரணியில இருக்கிறாரே ராமராஜ், அவங்க வீட்டுல அவங்க குழந்தைய முழு நேரம் பாத்துக்கிறது அவங்க வைஃப் அனிதா தான். வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தான் லீவு. அன்னைக்காச்சும் பிள்ளைய அவர் பாத்துக்குவாருன்னு பார்த்தா இது வாலிப வயசு அப்படின்னு வாலிபாலை தூக்கிட்டு விளையாட போயிடுறாங்க அவர்களே.
இவர் வாலிப வயசாமா?
ஆமா, வாலிபால் பிளேயர் தான் கேளுங்க, என் வாலிபால் தான் வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாரு.
வாலிபால் விளையாடுறாங்க, வாலிப வயசா?
அப்படிதான் அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
அது வாலிபால் வயசு.
நடுவர் அவர்களே, ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறான்னா ஒருத்தி வீட்டுல எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு குழந்தையையும் பார்த்துக்கிறதுனாலதான் அவனால ஆபீஸ்ல நிம்மதியா வேலை செய்ய முடியுது. அவன் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயிலும் 50 பைசா அந்த பெண்ணினுடைய உழைப்பு மறைபொருளா இருக்கு.
அருமை அருமை.
வேலைக்கு போகாத அம்மாவுக்கும் அலுவலகம் உண்டு. அதன் பெயர் சமையலறை, அதில் சம்பளம் குழந்தைகளின் ஆரோக்கியம் மட்டுமே.
ஆஹா.
இன்னைக்கு இருக்க காலகட்டத்தை பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். பெண் வேலைக்கே போனாலும் டைரக்டரா உட்கார வேண்டிய பொண்ணு ஜூனியரா உட்கார்ந்து இருக்கா. குழந்தைங்களுக்காக வீட்டுக்கு சீக்கிரமா வர்றா. பையன் 10th பொண்ணு 12th அப்படின்னா வேலையை விடுறா. குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா லீவு போடுறா. ஹாஃப் இயர்லி குவார்டர்லி எக்ஸாமுக்கு லீவு போடுறது யாருங்க? அம்மாக்கள் தானே.
ம்.
நடுவர் அவர்களே, பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பது அப்பாவாக இருக்கலாம், ஆனால் பிள்ளைகளையே சொத்தாக நினைப்பவள் அம்மா மட்டும்தான்.
அம்மா பேர்ல தானே எல்லாம் வாங்குது.
அப்பா வீட்டுல எப்பவுமே சர்வாதிகாரி மாதிரி தான் நடந்துக்குவாரு. சர்வாதிகாரம் எல்லாம் இனிமே எடுபடாதுங்க.
ம்.
குழந்தைகளை அன்பா ஒன்னா அரவணைச்சிட்டு போனாதான் குடும்பம் நல்லா இருக்கும். அடுத்து பேச வர போற நம்ம ராமராஜ் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவாரு, நம்பிடாதீங்க.
ஏன் அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கரா?
ஆமா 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 நடுவர்களே, சரியா சொன்னீங்க. தலைப்புக்கு சம்மந்தமே இல்லாம பேசுவாரு, நம்பிடாதீங்க. அடிச்சு கூட பேசுவாரு, அப்பையும் நம்பிடாதீங்க.
யாரம்மா?
அவரு பேசுறது நம்பிடாதீங்கன்னு சொல்ல வந்தேன் நடுவர் அவர்களே.
சரி சரி.
இறுதியாக ஒரு கவிதை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் தேவா.
பாடிட்டீங்க, கவிதையும் சொல்லிருங்க. ம்.
அன்னை என்பவள் இருக்கும் பிடி சோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கும் தெய்வம் அவள். பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பா. இளவட்டமான பின்பும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வரை உச்சி கொட்டி மகிழ்ந்திடுவா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவை பிடிக்க வைப்பா, பிஞ்சு விரல் நகம் கடிப்பா, பிள்ளை எச்சி சோறு தின்பா, பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதான் கீறிடுவா. உன்னையும் என்னையும் படைச்சது இங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா அது தாய் தானடா என்று கூறி, எல்லையை காக்க வேண்டும் என்றால் அது தந்தையாக இருக்கலாம், ஆனால் பிள்ளையை காக்க வேண்டும் என்றால் அது தாயால் மட்டுமே முடியும் என்று கூறி, குழந்தைகளை பேணுவதில் தந்தையை விட தாய் தான் சிறந்தவள் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கோடை இடின்னு வாங்கல்ல, கோடை இடி, அது மாதிரி குமுறிட்டாங்க. இவர் என்னமோ ஒன்று சொன்னாரியா, அவங்க பேரண்ட் டீச்சர் மீட்டிங் போயிட்டாங்க. அங்கே நீங்கள் எதுக்கு வர்றீங்க? வர்றதே அந்த டீச்சரோட பொழுத போக்குறதுக்கு. அதாவது ஆண்களை பற்றி இவ்வளவு நல்ல அபிப்பிராயம் இருக்கவே கூடாது.
ரொம்ப கெடுபிடியா பேசியிருக்கிறாங்க. பண்பு தெரியாத மிருகம் என்றாலும் பால் தரும் கருணை அது. பிறர் பசித்த முகம் பார்த்து பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. தினம் துடிக்கும் உயிர் கண்டு தோளில் இடம் தந்து அணைக்கின்ற தெய்வம் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை, அதன் பேர் தாய்மை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது அந்த காலத்துல பட்டினத்தில் பூதம்னு ஒரு சினிமா வந்தது, அதுல வந்த பாட்டு. அந்த பாட்டுல முதல் வரியை எடுத்துக்கிட்டு ரொம்ப அருமையா பேசியிருக்கிறாங்க. என்னங்க பரவாயில்லையா?